தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி ஆதிநாத பெருமாள் ஆலயத்தில் மாசி மாதம் ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய தேரோட்டம் நடைபெறாது என்று கோயில் நிர்வாகம் சார்பாக அறிவிக்கப்பட்டதன் காரணமாக பாஜக உண்ணாவிரதம் போராட்டம் அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் சமாதான கூட்டம் நடைபெற்றது. அதுக்காக பாஜக நிர்வாகிகள் எல்லாருமே இங்கே வந்திருந்தோம். வட்டாட்சியர் உறுதி கொடுத்துருக்கிறாப்புல, ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய இந்த தேரோட்டம் கட்டாயம் திங்கட்கிழமை நமக்கு நடக்கும்னு சொல்லி உறுதி சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம எல்லாம் கலைஞ்சு போயிட்டுருக்குறோம். ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட இந்த மாசி திருவிழாவுக்கு தமிழகம் வந்து எங்கேருந்து எல்லா இடத்துல இருந்தும் இன்றைக்கி இந்த தேரோட்டத்துக்கு மக்கள் வருவாங்க. ஆனால் கோயில் நிர்வாகம் ரொம்ப அசால்ட்டாக இது நடைபெறாது, தேரோட்டம் இந்த ஆண்டு நடைபெறாது. ஏன்னா காரணம்னு கேட்டாச்சுன்னா பைப் லைனுக்காக பள்ளம் தோண்டி போட்டிருக்கிறாங்க, அதனால தேர் போகாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு இந்த சின்ன காரணம், இது ஒரே நாள் இரவோட இந்த காங்கிரீட் போட்டு முடிக்கக்கூடிய அந்த பள்ளத்தை நிரப்ப முடியும். ஆனால் அதை விட செய்கிறதுக்கு இந்த திராவிட மாடல் அரசு தயாராக இல்லாமல் சனாதனத்தை அழிக்கும் காரணத்தோட மனப்பாங்கோட இருந்து தேரோட்டம் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. இது இங்குள்ள பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தியது. பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் அறிவித்ததன் அடிப்படையில் வட்டாட்சியர் தலையிட்டு கட்டாயம் இந்த போராட்டம் வாபஸ் பெறுங்க, நாங்கள் இன்று இரவோட இந்த காங்கிரீட்டை போட்டு தேரை நடத்துவதற்கு உறுதியளித்திருக்கிறாரு. வட்டாட்சியர் சொன்ன உறுதியை நம்பி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி அமைதியாக கலைந்து செல்கிறோம். பக்தர்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம், கட்டாயம் தேரோட்டம் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.